టేక్స్ పన్లామా వినామా చే టేక్స్ పన్ముం இதுக்கு அப்புறம் கான்வர்சேஷன் எப்படி நவுத்துறதுன்னு திரதுனே தெரியல. ஹலோ? என்ன கால்லாம் பண்ணிருக்கீங்க? என்ன ரிப்ளை காணோம். அடுத்து என்ன பண்றது தெரியலையா? ஐயோ எப்படி கரெக்டா கண்டுபுடிச்சீங்க? சொல்லுங்க சும்மா. அட சீரியஸாவே எனக்கு பொண்ணுக்கிட்ட அவ்வளோ பேச வரதுங்க. அது இல்லாம நான் போன்ல அவ்வளோ எக்ஸ்பレッசிவும் கிடையாது. இது உங்களுக்கு சொன்னா நீங்க நம்ப கூட மாட்டீங்க. சரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா அப்படியே மொட்டை மல்ல காத்து வாங்கிட்டு இருக்கேன். அப்படியா? சரி கீழே போய் படுத்து சாப்பிட்டு தூங்குங்க ஏங்க இப்போ நான் கீழே வந்து சாப்பிட்டு தூங்குனா உங்க அப்பா எதுவும் என்னை திட்ட மாட்டாரா புரியல அடதாங்க இப்போ கீழே வந்தால் உங்க அப்பா திட்ட மாட்டார் இங்கே எப்படி வந்த படி ஏறி அப்படியே பின்னாடி வழியா வந்து இங்கே உட்காந்துட்ருக்கேன் சரி ஆ இங்க என்ன பண்ற இப்போ அது எங்க வீட்டு மொட்டை மாடில இருந்து மேல பாத்தா நிலா தெரிஞ்சது சரி அதான் உங்க வீட்டு மொட்டை மாடில இருந்து நிலா தெரியுதான்னு பார்த்தா நிலா விட நீங்க பிரைட்டா தெரியுறீங்க என்ன சார் டயலாக்லா பயங்கர பலமா இருக்கு பின்ன என்னங்க நானே உங்களை சும்மா பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு வந்தா நீங்க இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க ஓ சந்திரு நீ முரட்டு சிங்கில் தானே திடீர்னு எப்படி இப்படி அட போங்க நீங்க வேற இப்படி தான் இந்த மாதிரி ஊருக்குள்ள நிறைய பேர் சொல்லிட்டு சூத்திட்டு இருக்கானுங்க ஏய் அப்படியா என்ன அப்படியா இன்னும் சொல்ல போனா ஊருக்குள்ள மொரட்டு சிங்கிள்ட்டு பொண்ணுகிட்ட பேசாம கெத்தா இருக்கா ஆனா அது மேட்டர் கிடையாது பொண்ணுகிட்ட எப்படி பேசணும் தெரியாது அப்படியே பேசினாலும் கண்ண பத்து பேச முடியாது இன்னும் சொல்ல போனா இப்ப கூட பாருங்க உங்ககிட்ட நான் கொஞ்ச நேரமா பேசிட்டு இருக்கேன் ஆனா ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கூட உங்க கண்ண பார்த்து பேசவே முடியல ஓ எங்க பாருங்க எங்க மீதியா இருங்க என் கண்ண பாருங்கல சும்மா இருங்க சும்மா பாருங்கல எங்க சும்மா இருங்க ஒரு நிமிஷம் பாருங்க ரொம்ப வெக்கப்படாதீங்க எங்க வெக்கலாம் ஒண்ணும் படல பட் இந்த மொமென்ட் பிடிச்சிருக்கு சரி ஓகே நானும் நேத்தி ஏதோ உங்களை அடிச்சுட்டேன் தான் பேச வந்தேன் மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படியாங்க சரி ஓகே நான் கிளம்பு சந்திரம் சந்திரம் ஒரு நிமிஷம் என்ன சொல்லுங்க நேற்று உங்ககிட்ட பேசினதில் தெரிஞ்சது என்ன தெரிஞ்சுச்சு நீங்கள் வீட்டில் வெட்டியாக தான் இருக்கீங்கன்னு ஓ ஆ ஸோ என் ஃப்ரெண்டு கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்காங்க சரி இன்டர்வியூ போயிட்டு இருக்கு நீங்கள் வேணா போய் ட்ரை பண்ணுங்களேன் நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன் இன்டர்வியூ ம் போயிடலாம் இப்ப நீங்க போலாம் இந்த ஹீரோயிசம் எல்லாம் இங்க வேணா கையை காலை உடைச்சுக்க போறீங்க அப்படி போங்க குட் நைட் எங்க நான் ஒரு நிமிஷம் எங்க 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 உங்களுக்கு எத்தனை தடவை கால் பண்றது எங்கெல்லாம் தேடுறது ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருந்தேன் ஃபோன் சைலண்ட்ல இருந்துச்சு சரி அதெல்லாம் இருக்கட்டும் இன்டர்வியூ என்னாச்சு இன்டர்வியூவா அது வந்து அது அது வந்து போச்சா ஆட அதெல்லாம் இல்லங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆப்டிட்யூட் அது கிளியர் பண்ணிட்டேன் செகண்ட் ரவுண்ட் குரூப் டிஸ்கஷன் நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வச்சு தட்டு தடு மாதிரி அதையும் கிளியர் பண்ணிட்டேன் थर्ड ரவுண்ட் தான் ஃபேஸ் ஆஃப் நாங்க அது அதான் செலக்ட் பண்ண வேலை கிடைச்சிருமே அதான் தான் ஆனா அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எதுக்கு இந்த வேலைக்கு எல்லாம் போயிட்டு ஏஞ்ச் போயிட்டேன் அப்புறம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன் सपोज அந்த थर्ड ரவுண்ட் கிளியர் பண்ணி எனக்கு வேலை கிடைச்சி வேலை கிடைச்ச தைரியத்துல நான் வந்து உங்ககிட்ட ஐ லவ் யூ சொல்லி உங்களுக்கும் என்ன ரொம்ப பிடிச்சு போய் அப்புறம் ஒரு லவ்வர்ஸா நம்ம ஒரு 6 மாசம் சுத்தி நான் வந்து உங்க பையிட்ட பொண்ணு கேக்க உங்க அப்பாவை நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அதுக்கப்புறம் நமக்கு ஒரு குழந்த எங்கள் வீட்டை காலஞ்சு காலஞ்சு ஆ நமக்கு ஒரு குழந்தை பிறந்து அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து நம்ம தாத்தா பாட்டியாறி வேர்ல்டு ஃபுல்லாக ஜாலியாக ஒரு ட்ரிப்பு உலகத்தை சுற்றி அப்படி யோசிச்சு பார்த்தாலே செம்மையா இருந்துச்சு போய் இன்டர்வியூ அட்டென் பண்ணி செலக்ட் பண்ணிட்டாங்க இப்போ வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் ஓ சரி ஓகே அதுக்கெல்லாம் முன்னாடி கிடச்ச வேலைக்கு நீங்கள் ஒழுங்காக போகணும் மேபி எனக்கு எனக்கோங்க ஒரு லவர்லாம் நீங்க வந்து எங்க வீட்ல பொண்ணு கேட்கலாம் கல்யாணம் நடக்கலாம் குழந்தை போறலாம் என்ன வேணா நடக்கலாம் இடிக்கலாம் ஃபர்ஸ்ட் நீங்க கெடச்சு வேலைக்குளங்கா போனும்ல அப்ப உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கா கேன கேன அப்படியே சுமா சிரிச்சுக்கிறீங்க என்ன சொன்னானேன்னு எனக்கு தெரியும் அப்பதான் நான் வந்து உங்க வீட்ல பேச முடியும் நம்ம வாழ்க்கைய அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போற முடியும் சொன்னா